ரீதா, இது யாருக்கு இந்த ட்ரெஸ்ஸு?
ஜஸ்விகாக்கு.
யார் வாங்கி கொடுத்தா?
எங்க பாட்டி.
என்ன ஜஸ்விகாவுக்கு எத்தனை வயசு? 5 வயசா?
எல்லாருமே அப்படிதான் ஒரு ஷோ வச்சு போடுற மாதிரி வாங்கி தருவாங்க.
வச்சு போடுற மாதிரியா? வச்சு போடுறேன்னா ஒரு 30 வயசு 25 வயசுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது தானே? என்ன லூசா?
அவ்வளோ பெரிய ட்ரெஸ் யாரும் வாங்குவாங்க?
ஏ ஜஸ்விகா குழந்தைக்கு இவ்வளோ பெரிய ட்ரெஸ்ஸு
போட்டுக்கலாம், அதெல்லாம் வச்சு போட்டுக்கலாம்.
வச்சு போட்டுக்கலாமா?
எவ்வளோ ட்ரெஸ் வந்து இதே மாதிரி நிறைய ட்ரெஸ் வந்துருக்குது.
எப்படி வச்சு போடுறது? இப்போ 2 வயசு குழந்தைக்கு அப்படின்னா 2 வயசுக்கான ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுங்க, 5 வயசுக்கு வாங்கிட்டு வராதீங்க.
அப்படிதான் வாங்கிட்டு வருவோம்.
அது நீங்கள் 2 வயசுக்கு வாங்கி கொடுத்தா 2 வயசுலேயே போட்டுக்க போகிறாங்க.
அது உடனே போட்டு அடிச்சிருவோம்ல. இதே இந்த மாதிரி வாங்கிட்டு வந்தா வச்சு போடுவோம்ல.
எப்படி 10 வருஷத்துக்கு வச்சிருந்து 10 வருஷத்துக்கு கழிச்சு போடுவியா? இனிமேல் யாராவது ட்ரெஸ் எங்களுக்கு வாங்கி வந்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஒரு மாதம் குழந்தைக்கு அப்படி வாங்கி வந்து கொடுங்க. இதில் இந்த மிச்சர் போட்டு சாப்பிட போறியா?
நீ தானே ஆஃபர் சொல்லி வச்சிருக்க.
ஆமாம் இல்லை, நான் சொன்ன ஆஃபர் நானே மறந்துட்டேன்.
அதாவது
ஆமாங்க, பிளேட்டு ஃப்ரீங்க, உங்களுக்கு தான் ஃப்ரீ பொங்கல் ஆஃபர். ஸோ வந்து நிறைய ஆர்டர் கொடுத்துட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 1000 பிளேட்டுக்கு பக்கமாக ஆர்டர் கொடுத்துட்டேன். ஹோம்மேட் சாக்லேட் உங்களுக்காக ஃப்ரீ. சரி அதெல்லாம் இருக்கட்டும், என் ஃப்ரெண்டுக்கும் குழந்தை பிறந்திருக்கு, ட்ரெஸ் எடுக்க போகணும், ரெடியாக இருக்கு.
எப்படி எத்தனை மாசம்னு சொல்லி வாங்குறது?
இப்போ தான் பிறந்திருக்கு, ஒரு 2 வயசுக்கு ஆகிற மாதிரி வாங்கி போட்டுக்க சொல்லுவோம்.
இதுதானேங்க நானும் சொன்னேன், பைத்தியக்காரனா இருப்பான் போல.